நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த தொண்ணூற்று ஆறு ஆண்டு தங்க பாரம்பரியம் கொண்ட தமிழகத்தில் மிகப்பெரிய ஜுவல்லரி நிறுவனமான AVR ஸ்வர்ண மஹால் ஜுவல்லர்ஸ், இந்த நிறுவனம் பெரம்பலூரில் புதிதாக ஜுவல்லரி திறந்திருக்காங்க. அதுக்காக வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. AVR ஸ்வர்ண மஹால் ஜுவல்லர்ஸ் இந்த நிறுவனம் பெரம்பலூரில் புதிதாக திறக்கப்பட்டிருக்கு. அதுக்காக ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரான்ச் மேனேஜர் நகைக்கடை நிர்வாக பதவியில் குறைந்தபட்சம் ஐந்து வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேனேஜர் நகைக்கடை நிர்வாக பகுதியில் குறைந்தபட்சம் மூன்று வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு தங்கம் மற்றும் வெள்ளி மற்றும் வைர நகைகள் விற்பனையில் குறைந்தபட்சம் ரெண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அப்ரைசர்ஸ் தங்கம் மற்றும் வெள்ளி மதிப்பீட்டில் குறைந்தபட்சம் ரெண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் நல்ல டைப்பிங் வேகம் மற்றும் அடிப்படை கணினி அறிவு மற்றும் அனுபவத்துடன் பில்லிங் செய்வதில் குறைந்தபட்சம் ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் வாடிக்கையாளர் மற்றும் சேவையில் அனுபவம் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரிக்கல் பாரம்பரியம் குறைந்தபட்சம் ரெண்டு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பேண்ட்ரி அசிஸ்டன்ட் வாடிக்கையாளர்களுக்கு டீ காஃபி வழங்கும் சேவையில் முன் அனுபவம் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் ஷோரூம் சுத்தம் செய்யும் பணிகளில் முன் அனுபவம் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன உங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா, உங்களோட வேலையில் பதவி உயர்வு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ், பிஎஃப், இஎஸ்ஐ இந்த சலுகைகளும் கொடுக்குறாங்க. போனஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் இந்த சலுகைகளாக நிறுவனத்துலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் ஒவ்வொரு பதவிக்கு தகுந்தாப்புல நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine five two six three eight five nine two அல்லது eight double seven eight seven nine eight nine two zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஏவிஎம் ஸ்வர்ண மகால் ஜுவல்லர்ஸ் இந்த நிறுவனத்திலேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.